Terima <laughs> kasih வெயிட் பண்ணுங்க ஒரு கட்சி லீட் லீவ் பண்ண நீங்க அதை என்கரேஜ் பண்ண வந்தா எப்படி வர முடியும் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க கூட்டம் நெடுஞ்சலீங்க 何で அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு சுதந்திர வீரர் கட்டபொம்மன் அவரோட பிறந்தாளை வந்திருக்கோம் வெளியேறு சொல்லை இதுவரைக்கும் நமக்கு சைக்கிள் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இதுவரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு அதனால இங்க சங்கத்தின் சார்பாக நீங்க தேமுதிக அலுவலகத்துக்கு வந்து அழைச்சிருந்தாங்க ஆனால் அவங்களோட மரியாதையை சொல்லி பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த்

அதனால இன்னைக்கு வரப்போற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்ல அப்படின்னு பொதுச்சேரி திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பது தேமுதிக மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லிருக்காங்க அது வரைக்கும் நாள் கேள்விக்கு இன்னைக்கு நாங்க சொல்லி ரொம்ப நாள சொல்லிட்டேங்க ஜனவரி ஒன்பது எங்க மாநாட்டுல சொல்றோம் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம் அதே மாதிரி ஜனவரி பதினஞ்சுக்கு மேல அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு அதனால எங்களோட வேலைகள் இருக்கோம் ஜனவரி ஒன்பது சொல்றேன் நீங்க எல்லா கேள்வி ஒவ்வொரு டைரக்ஷன்ல வரீங்க திரும்பி அதே நான் ஒரே பதிலாம் சொல்றேன் ஜனவரி ஒன்பதுக்கு மேல அதுக்கு நான் மாநாட்டுல இருப்பேன் ஒரு படம் பாத்துட்டு இருப்பாரு